Never <Five pressing> meet <ricochip67> <juna building Anyway> <oples>

என்ன பண்ணது உங்களுக்கு ஓ இரும்பலா மூச்சை இழுத்து விடுங்க கம்பவுண்டர் அந்த தர்மமீட்டர் எடு யார் கம்பவுண்டர் ஒரு நிமிஷம் நான் டாக்டர் தான் மூச்சை இழுத்து விடுங்க எனக்காக மூச்சை இழுத்து விடுங்க மூச்சை இழுத்து விடுங்க இன்னொரு வாட்டி விடுங்க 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 ஆ இன்னை இழுத்து விடுறான் குட் பேஷண்ட்ல நல்லா கோஒப்ரேட் பண்றாங்க எஸ் டாக்டர் குட் பேஷண்ட் நீங்க கடைசி வரைக்கும் பேஷண்டாவே இருக்கணும் வாங்க டாக்டர் நம்ம போவோம்